Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முத்துவோட ஃப்ரெண்டு செல்வம் அவங்களோட மனைவியோட முத்துவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல்வத்தோட அப்பாவும் அம்மாவும் காசிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. பிரசாதம் கொடுத்துட்டு போலான்னு தான் வந்திருக்கிறாங்க. வந்தவங்க கிளம்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே, இப்பதானே வந்தீங்க, சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை வைக்கிறாப்புல நம்ம முத்து. அந்த நேரம் பார்த்து ரோகிணி வந்து சாப்பாடு வேணும், நாங்க கிளம்பணும் அப்படின்னு கேட்க, அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு மீனா சொல்ல, ரோகிணி அங்க போய் மனோஜ் கிட்ட அதை மாத்தி அப்படியே சொல்ல, கஸ்டமர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஊத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, மனோஜ் பயங்கரமா ட்ரிகர் ஆகுற மாதிரி பேச, அதை கேட்டுட்டு நம்ம செல்வமும் அவங்க மனைவியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுல அப்படியே ஏந்திரிச்சு போயிடுறாங்க கோச்சுக்கிட்டு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம முத்து எவ்வளவு சொல்லி பாக்குறாப்புல, செல்வமும் செல்வத்தோட மனைவி போனது கூட முத்துவுக்கு தெரியாது. ஏன்னா முத்து தான் இங்க வந்து மனோஜ சத்தம் போடாதன்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறாப்புல. போயிட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே முத்துவுக்கு பயங்கரமா கோவம் வந்து மனோஜை இழுத்து போட்டு சாப்பாட்டெல்லாம் கொட்டி வாயில திணி திணின்னு திணிக்க போக்குறாப்புல. என்ன என்னையும் கொல்லலாம்னு பாக்குறியா, நீ ஏற்கனவே ஜெயிலுக்கு போனவன் தானே அப்படின்னு மனோஜ் சொல்ல, முத்துவுக்கு பயங்கரமா கோவம் வருது. உடனே அங்க கபோர்ட்ல இருக்கிற ஒரு கொடுவால தூக்கிக்கிட்டு நம்ம மனோஜை துரத்துறாங்க. அந்த நேரம் பார்த்து ரோஹிணியோட அம்மா அங்க வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன குடும்பம் இது அப்படின்னு சொல்லி திட்டிவிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரோஹிணி ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்திடுறாங்க. ரெண்டு பேர்த்து மேலையும் தப்பு இருக்கு, ஒழுங்கா சாரி கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்ல, இங்க ரோகிணி நைஸா போயிட்டு மனோஜ் கிட்ட உன் மேலதான் ஃபர்ஸ்ட் தப்பு இருக்கு, இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரிய வந்ததுன்னா கண்டிப்பா மாமா உன்னைய தான் திட்டுவாரு, முதல்ல சமாதானம் ஆயிடு, இந்த விஷயத்தை இப்படியே நம்ம அமுக்கிறதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்ல, ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் குடும்பமே சேர்ந்து கேம் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஃபன்னா தான் லாஸ்ட்ல போயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.